திருக்கோஷ்டியூரில் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு தங்க கருட சேவை, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பூமி நீளா சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசி மக பெருவிழாவை முன்னிட்டு நான்காம் திருநாள் தங்க கருட வாகன சேவை நடைபெற்றது. கோவிலில் கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் நான்காம் திருநாளில் கோவில் பெரிய திருவடியான தங்க கருட சேவை நடைபெற்றது. தேவலோகத்தில் இந்திரன் பூஜித்த சௌமிய நாராயணரே இக்கோயில் உற்சவராக எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. தேவர்களின் திருக்கை, அதாவது துன்பம் நீக்கிய தலம் என்பதால் திருக்கோட்டியூர் என்று பெயர் பெற்றதாக அறியப்படுகிறது. பல சிறப்புகள் கொண்ட இக்கோவிலில் மாசிமக பெருவிழா 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு நிகழ்வாக பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதி உலா வந்தார். முன்னதாக கோவில் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு மண்டபத்திலிருந்து மங்கள வாத்தியங்களுடன் 4 மாட வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மங்கள வாத்தியங்கள் வான வேடிக்கைகளுடன் கருட வாகனத்தில் பவனி வந்த ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.